Tamil Talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது பெசன்ட் நகர் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இங்க நிறைய கடைகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த கடைகள்லாம் வந்து ஏதோ போடுறாங்க, திருப்பி எடுத்துட்டு போறாங்க, இவ்வளவுதான் நமக்கு தெரியும். இவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய வாழ்க்கையோட இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளவா நமக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ இங்க இருக்கிற கடைக்காரங்க கிட்ட அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம யார்கையும் எதிர்பார்க்காம நம்ம சொந்தமா செய்யறோம் இல்லையா, அதுவே நம்மளுக்கு பெருமை. அடுத்தவங்களை எதிர்பார்க்காம இருக்கிறது அதுவே பெரிய விஷயம்.
சரி, கடை போட்டால் ஒரு 500 ரூவா கிடைக்குதுன்னா அது ஒரு 200 ரூவா அதுக்கு தனியாக ஒதுக்கிட்டு 300 ரூவா எடுத்து வீட்டுக்கு 200 ரூவா கொடுத்து நம்ம செலவுக்குன்னு ஒரு 100 ரூவா எடுத்து தனியாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இது இதில் பத்தலைன்னா காலையில் தொழிலுக்கு போவோம், கடலுக்கு போவோம்.
அண்ணா, உங்க பேர் என்ன? எத்தனை வருஷமா இங்க நீங்க கடை வச்சுட்டு இருக்கீங்க?
நான் இங்கே ஒரு 15 வருஷமாக வச்சுட்டு இருக்கேம்மா.
ம்.
இதை நம்பி தான் பொழைக்கிறேன்.
ம்.
எனக்கு ஒரு நாளைக்கு 500 ரூவா வரும். ஒரு ஒரு டைமில் 1000 ரூவா கிடைக்கும்.
ம்.
இல்லைன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒன்றுமே கிடைக்காது. சீசன் வந்துச்சுன்னா ஒரு 1000 ரூவா கிடைக்கும்.
ஓகே.
இதை நம்பி தான் என் வாழ்வாதாரம், என் குடும்பம் இதுதான் தவறு.
நீங்க சென்னையிலே இருக்கிறீங்களா இல்ல வெளியில இருந்து இங்க வந்து கடை வச்சு அப்படி செட்டில் ஆனீங்களா?
இது நான் அப்படி கிடையாது. ஃபிஷர்மேன் தொழில் வந்து எங்கள் மீன் பிடிக்கிற தொழில். காலையில் அதில் போவோம், சாயங்காலம் இங்கே வந்து தொழில் பார்ப்போம்.
அப்ப இது வந்து உங்க ஃபுல் டைம் கிடையாது, காலையில வந்து
ஃபுல் டைம்னா இது சாயங்காலம் போடுற கடை தான்.
ம்.
நான் 5 மணிக்கு 4 மணிக்கு வந்து போடுவோம், அவ்வளோதான். 10 மணி 9 மணி வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். யாரோ உங்களை மாதிரி யாருன்னா வந்தீங்கன்னா ஒர்க் பண்ணி அதை 50 100 கிடச்சுன்னா ஒர்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
இதுல வர வாழ்வாதாரம் உங்களுக்கு போதுமானதா இருக்கா?
ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப எதிர்பார்க்காத ஓரளவுக்கு பரவாயில்ல.
இப்போ இந்த கடையை ப்ரிப்பேர் பண்றதுக்கு இப்போ நீங்க பலூன் வாங்குறது இந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல, இதுக்கான செலவுகள் நீங்க எடுத்துடுறீங்களா?
ம் ஆ கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்கும். கம்பல்சரி கடை போட்டால் ஒரு 500 ரூவா கிடைக்குதுன்னா அது ஒரு 200 ரூவா அதுக்கு தனியாக ஒதுக்கிட்டு 300 ரூவா எடுத்து வீட்டுக்கு 200 ரூவா கொடுத்து நம்ம செலவுக்குன்னு ஒரு 100 ரூவா எடுத்து தனியாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இது இதில் பத்தலைன்னா காலையில் தொழிலுக்கு போவோம், கடலுக்கு போவோம். 3 மணிக்கு 2 மணிக்கு கடலுக்கு போயிடுவோம்.
ம்.
போயிட்டு வந்து திருப்பி 4 மணிக்கு ரிட்டர்ன் இங்கே வருவோம். இவ்வளோதான் எங்களோட தொழில் இது.
இப்போ நீங்க காலையில 2 மணிக்கு கடலுக்கு போறேன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
காலையில இருந்து இப்ப நைட்டு 10 மணி வரைக்கும் நீங்க ஒரு கடை போடுவீங்களா?
ஓகே.
இப்ப இவ்வளவு நேரம் நீங்க வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கே, ரெஸ்டே எடுக்க மாட்டீங்களா?
நைட்டில் போய் தூங்க போகிறோம், அவ்வளோதான். வேறு என்ன பண்ண போகிறோம்? ஒரு 5 ஹவர் தூங்கினா போதும். திருப்பி வந்து விடியகாலை 4 மணிக்கு போவோம். ஒரு ஒரு டைம் அதில் போக மாட்டோம். உடம்பு டயர்டாக இருந்ததுன்னா போக மாட்டோம்.
உங்களோட குடும்பம்லாம் எப்படி இங்கதான் இருக்காங்களா?
எல்லாமே எங்களுக்கு சொந்த பூர்வீகமே இங்கே தான். சொந்த வீடு கீடு எல்லாருமே இங்கே தான் இருக்கு.
ஓகே. அவங்களுக்கெல்லாம் அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க?
அவங்க பையன் ஒர்க் பண்ணுறான், படிச்சுட்டு அவன் வேலைக்கு போகிறான்.
ம்.
வீட்டில் வீட்டு ஹவுஸ் அவங்க. நான் ஏதாவது எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒர்க் ஆகும்.
என்ன படிச்சிருக்கீங்கன்னா?
நான் 8வது வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ஓகே. எப்பயாவது நம்ம இன்னும் நல்லா படிச்சிருந்தா நல்லா வேலைக்கு போயிருக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
இப்போ யோசிக்கிறேன், அப்போ யோசிக்கல.
ஓகே. அடுத்து வர தலைமுறைக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
பையனை படிக்க வச்சுக்கிறேன், அவன் ஏதோ ஒரு வேலைக்கு போயிடறான்.
ம்.
அவனோட பையனுக்கு ஆச்சுன்னா அவன் படிக்க வைக்கிறது அவனோட திறமை உண்டு.
இதுதான் அர்த்தத்துக்கு கட்டம்.
ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா? ஐயோ நம்ம இந்த ஒரு விஷயத்த பண்ணிருக்கணும், அது பண்ணியிருந்தா இன்னைக்கு நம்ம நல்ல நிலைமையில இருந்திருப்போம்,
ஏமாந்தது ஒரே காரணம் படிக்கலைன்ற ஒரே வருத்தம் தான், வேற எதுவுமே கிடையாது.
அது படிச்சிருந்தா இன்னைக்கு நம்ம நல்லா இருந்திருக்கலாம்.
அதனால இதில் உட்காந்துருக்க மாட்டோம், ஏதோ ஒரு வேலையில போய் செய்திருப்போம். இப்போ நீங்கள் இப்போ வந்து எங்கிட்ட பேட்டி எடுக்கிறீங்களே, இது மாதிரி நானும் ஒருத்தர்கிட்ட போய் நான் பேட்டி எடுக்கிற அளவுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கேன்.
ம்.
படிக்கல.
ஓகே, அப்போ படிப்பு ஒண்ணுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாரு.
நம்ம மெயின் காரணம் படிப்பு இல்லை.
அடுத்து வர தலைமுறைக்கு நீங்க ஒரு அட்வைஸ் கொடுக்கணும், இது பண்ணா நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ம். இப்போ யார் என் பிள்ளையா இருந்தாலும் யார் பிள்ளையா இருந்தாலும் ஃபஸ்ட்டு படித்தாதான் மேலே வருவ அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு இது.
ம். ம். இதுல உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் வருது?
இது நிரந்தர வருமானம் இல்லைம்மா. ஒரு நாளைக்கு 500 ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு புழுக்கு சான்ஸ் மாதிரி ஒரு 1000 ரூபா கிடைக்கும்.
ம். ம்.
கிடைக்கலன்னா சுத்தமாக ஒன்றுமே இருக்காது. ஒரு 100 ரூபா 200 ரூபா போடுவோம்.
ம்.
அன்னைக்கு நமக்கு இல்லைன்ட்டு நம்ம பாட்டு கடைக்கு போயிடணும். கிடைச்சதுன்னா லாபம், கிடைக்கலன்னா ஒன்றும் இல்லை. முதலீடு இப்போ இந்த பலூன்லாம் வேஸ்ட், அவ்வளோதான். ஊற்றி போட்டு போயினே இருக்க வேண்டியது தான்.
கடலுக்கு போறேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த
அது கடலுக்கு போகிறது ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைக்கும், 200 ரூபா கிடைக்கும், 300 ரூபா கிடைக்கும். ஆனால் ஒன்றுமே கிடைக்காது. அது உயிருக்கு ஆபத்து.
ம்.
ஏன்னா கடலில் அலை அடிச்சு விழுந்துட்டா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அந்த தொழில் எங்கள் தொழில் அது சேஃப்டிக்காக நாங்கள் போயிட்டு வருவோம், அவ்வளோதான்.
ம். ம்.
அது காலகாலமாக எங்களோட தொழில் அதுதான்.
ம். ஆனா இப்ப நீங்க வந்து உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சுமே நிறைய மீனவர்கள் வந்து கடலுக்கு போயிட்டு வரீங்கல்ல, அது நான் நல்ல விதமா தான் சொல்றேன்.
ம். ஆமாம், கரெக்டு.
பட் என்னதான் இருந்தாலும் நம்ம உயிரை பணைய வச்சு இது என்னோட குல தொழில், இது வந்து என்னோட தொழில், நான் அதை வந்து பண்ணுவேன் அப்படின்னு பண்றீங்கல்ல.
ஆ, ஆமாம் ஆமாம். எங்கள் பாட்டன், எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா தாத்தா எல்லாமே அந்த தொழில் பண்ணதால நாங்கள் அந்த தொழில் விடுறது எங்களுக்கு முடியாது.
ம். ம்.
அந்த தொழில் பண்ணிட்டு பார்ட் டைமில் இது வந்து இது போகிறோம்.
அப்படி ஏன் அந்த தொழிலை பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஈடுபாடு அது மேல?
அது காலகாலமாக அதை அழிக்க முடியாது. எங்கள் தொழில் நாங்கள் விட்டு வெளியில் போக முடியாது இல்லை.
ம்.
அது அது ரத்தத்துலேயே ஓடுன மாதிரிம்மா அந்த தொழிலில் அங்கே விட்டு வெளில வர முடியாது. நாங்கள் ஏதோ ஒரு வேலை செய்கிறீங்க, இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க, உங்களுக்கு இதை பேட்டி எடுக்கணும்னு தானே உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க.
ம்.
அப்போ எங்களோட தொழில் நாங்கள் விட்டுட்டு வெளில போய் பேட்டி எடுக்க முடியாது இல்லை. இப்போ எங்களுக்கு அதுதான் குல தெய்வம். அந்த தொழில் நாங்கள் செய்து தான் ஆகணும்.
அக்கா வணக்கம், உங்களோட பேர் என்ன, எத்தனை வருஷமா நீங்க இங்க கடை போட்டிருக்கீங்க?
என்னோட பேர் பவானி. 1 மந்த்தாக தான் போடுறேன். புதுசாக வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். சரி, நம்மளுக்கு பசங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக ஏதாவது ஒரு கடை போடலாமே அப்படின்ட்டு இது பண்ணப்போ எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் வந்து ரெஃபர் பண்ணாங்க, பீச்சில் கடை போடலான்ட்டு.
பீச்ல கடை போடணும்னு சொல்லி.
சரி, நம்ம போட்டு நம்மளுக்குன்னு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, சும்மா இருக்கிறதுக்கு இங்கே ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு இந்த கடையை இது பண்ணோம் போட்டது.
இப்போ இதுல போட்டு இதுல இருந்து வர வருமானம் உங்களுக்கு பத்துதுங்களா?
இல்லை, இப்போ வந்து கம்மி இதுவாக தான் இருக்கு. ஏன்னா ரிங்கு போடும்போது அதில் பொருள் வாங்கிட்டே இருப்போம் இல்லைங்களா, கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி வாங்கிட்டனால அதில் தான் இதுவாகும். சாட்டர்டே சண்டேல இதுவாக சீக்கிரம் வந்து போட்டால் ஓரளவுக்கு நம்மளுக்கு இதுவாக இருக்கும். 4000 அந்த மாதிரி வரும். மற்ற நார்மல் டைம்லலாம் 1000 ருபீஸ் அந்த மாதிரி தான் இதுவாகும்.
நார்மலா இருக்கிற நாள்ல ஒரு நாளைக்கு 1000 அந்த மாதிரி கிடைக்குது.
ஆமாம், ஒரு நாளைக்கு அந்த மாதிரி 1000 சீக்கிரமாக 1000 1500 அந்த மாதிரி வரும்.
ஓகே.
எத்தனை மணிக்கு நீங்க கடை போடுறீங்க, எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்றீங்க?
கடை போடுறது வந்து 3, 3:30க்கெல்லாம் போட்டால் தான் நம்மளுக்கு அந்த இதுவாகும். ஈவினிங் வந்து ஒரு 10, 10:30 ஆகிடும். சாட்டர்டே சண்டேனா 11 ஆகிடும். அந்த டைம் காலையில் டைம்லலாம்.
மத்த டைம் காலையில டைம்ல நீங்க போட மாட்டீங்களா? காலையில எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடுறீங்க.
ஆமாம், காலையில் என்னென்ன பொம்மை எதனா வாங்க வேண்டியது இருக்கா அதெல்லாம் இது பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துட்டு மதியம் வந்து எல்லாமே ரெடி பண்ணி போடுவோம்.
ஓகே. உங்க ஃபேமிலி எல்லாம் எப்படிக்கா?
ம்.
இங்கே தான் இருக்கிறீங்களா, சென்னையில தான் இருக்கீங்களா?
இங்கே சென்னை தான் நாங்கள் எல்லாமே.
ஓகே.
பசங்க எல்லாம் வீட்டில் படிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எதனா நம்ம ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணணுமேன்றதுக்காக தான் நான் கூட வந்தது.
அவங்க என்ன வேலை செய்யறாங்க?
அவங்க மார்க்கெட்டிங்கில் இருக்காங்க.
ஓகே. மார்க்கெட்டிங்ல இருக்கும்போது நீங்க இப்ப இந்த மாதிரி கடை போடுறதுக்கெல்லாம் எதுவும் கேட்கலீங்களா அவங்க?
இல்லை, நான் அவங்ககிட்ட கேட்டேன். சரி நான் பண்ணுறேன்னு சொல்லவே தான் அவங்க சரி ஓகே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணலாம். நான் படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறது சரி, வெளியே போய் இது பண்ணதுக்கு நீயே சொந்தமாக இது பண்ணி ஒரு வேலையை செஞ்சுருக்கலாம் இல்லையா, அடுத்தவங்க கூட போய் நிற்க வேண்டாம் அப்படின்றதுக்காக அப்படி.
ம்.
சரி.
என்னக்கா படிச்சிருக்கீங்க?
நான் பிஏ முடிச்சிருக்கேன்.
பிஏ முடிச்சுட்டு நம்ம ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் யோசிப்பாங்க.
இல்லை, ஆமாம்.
நீங்க படிச்சுட்டு இந்த மாதிரி கடை போடணும்னு ஏன் யோசிச்சீங்க?
இல்லை, இப்போ இதுனா நம்ம இப்போ ஒரு ஆஃபீஸ்க்கு இப்போ பசங்க 2 பேர் இருக்காங்க. இப்போ எதனா ஒரு எமர்ஜென்சினா லீவ் தர மாட்டாங்க, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்கு.
ம்.
இதுனா நம்ம விருப்பம் போல் வந்து போடலாம். வேணும்னா நம்ம எதனா ஒரு எமர்ஜென்சினா க்ளோஸ் கடை இது பண்ணிக்கலாம். ஆஃபீஸ்லனா அந்த மாதிரி நான் ஆஃபீஸும் போயிட்டு தான் இருந்தேன்.
ம்.
அதில் செட் ஆகலைன்னா நம்ம சரி சுயம் நம்மளா ஒரு சொந்தமாக ஒரு கடை வச்சு இது பண்ணலாமே அப்படின்றது.
இப்போ நீங்க இந்த மாதிரி கடை போட்டிருக்கீங்க இல்லையா, இதனால இந்த போலீஸ் சைட்ல இருந்து அந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் வந்தது இல்லைங்களா?
இல்லை, அவங்க வந்து இப்போ இந்த டைம்லலாம் எதுவும் இது பண்ணாங்க. திருவிழா டைம் அந்த மாதிரி வரும்போது தான் எதனா கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இந்த இது வரைக்கும் எதுவும் பண்ணதில்லை, எந்த ப்ராப்ளம்.
ஓகேக்கா. இப்போ நீங்க படிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, படிச்சுட்டு நீங்க வேலைக்கும் போயிருக்கிறீங்க கம்பெனிக்கு.
ம்.
சோ உங்களுடைய கூட வேலை செஞ்சவங்களோ இல்ல உங்க கூட படிச்சவங்களோ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கடை போட்டிருக்கோமே, அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, அந்த மாதிரி எப்பயாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, நம்ம யாருக்கையும் எதிர்பார்க்காம நம்ம சொந்தமா செய்யறோம் இல்லையா, அதுவே நம்மளுக்கு பெருமை தானே. இது பண்ணிக்கிறது அடுத்தவங்களை எதிர்பார்க்காம இருக்கிறது அதுவே பெரிய விஷயம். யாரும் அவங்களுக்கு இது பார்க்கும்போது அவங்களுக்கும் புதுசாக தான் இருக்கும்.
ம்.
ஆனா என்ன கேட்பாங்க, என்ன படிச்சுட்டு இப்போ இந்த வேலைக்கு போறியே அப்படி இப்படின்னாங்க. வெளியில தனியா அனுப்புறதுக்கு அவங்க எங்க ஹஸ்பண்ட்க்கும் பயம். அதனால இதுன்னா கொஞ்சம் கூட இதுவா இருக்குமே, அதனால சரி ஓகே சார்.
இப்ப இந்த கடை ஃபுல்லாவே நீங்க மட்டும் தனியா வந்து போட்டிருக்கீங்களா?
இல்லை, ஹஸ்பண்ட் கூட வந்தாங்க. அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. நான் தான் பார்த்துக்கிறது.
நீங்க மட்டும் தான் ஆனா இருப்பீங்க, வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமா, நான் மட்டும்தான் இருப்பேன். ம்.
உங்களுக்கு ஐயோ நம்ம தனியா இருக்குமே, இப்போ நைட் டைம் வேற, அந்த மாதிரி எந்த பயம் இல்லைங்களா?
இல்லை, பப்ளிக் இருக்கிறதுனால பயம் இல்லை. எதனாலும் ஃபோன் பண்ணா அவங்க வந்துருவாங்க.
ஒரு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்க.
ஒரு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்க. எங்க ஹஸ்பண்ட் கூட வந்து இது பண்றாங்க, அதனால ப்ராப்ளம். அவங்க சப்போர்ட்டா இருக்கிறதுனால தான் தைரியமா பண்றேன்.
ஓகேக்கா. ம். ஹஸ்பண்டோட சப்போர்ட்.
அவங்க இல்லை, ஆமா, அவங்க இது பண்ணலைன்னா நம்ம தைரியமா பண்ண முடியாது இல்லையா. அவங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் எதுவாக இருந்தாலும் நீ பண்ணு நான் பாத்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் ஒரு ப்ராப்ளம்னா உடனே ஃபோன் பண்ணுன்னுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் அந்த பயம்லாம் இல்லை. தனியா ஆனா இது வரைக்கும் எங்கேயும் போனது கிடையாது, பண்ணது இல்லை. இங்கே ப்ராப்ளம் இல்லை.
ம்.
அதனால
உங்க பசங்க எல்லாம் என்னக்கா பண்றாங்க?
2 பொண்ணுங்க இருக்காங்க எனக்கு.
ம்.
ஒரு பாப்பா இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போறாங்க, இன்னொருத்தவங்க ஃபோர்த்து போறாங்க.
அவங்கள எப்படி மேனேஜ் பண்றீங்க இங்க கடை வச்சதுக்கு அப்புறம்? இப்ப நைட் டைம்ல எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
இப்போ லீவுன்றதுனால ப்ராப்ளம் இல்லை. ஸ்கூலுக்கு அனுப்பும்போது தான் இப்போ அவங்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கூட ஈவினிங் சப்போர்ட் பண்ணி பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இல்லை வீட்டில் அம்மா அந்த மாதிரி வந்து கூட்டிகிட்டு வந்து பார்த்துக்கலாம்.
ம். இப்போ உங்க ஃபேமிலி சைட்ல இருந்துமே இந்த கடை வைக்கிறதுக்கெல்லாம் எந்த இஷ்யூவும் கிடையாது.
சப்போர்ட், ஆமாம், சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நம்ம தைரியமாக பண்ண முடியும்.
ம்.
அடுத்து அவங்க சப்போர்ட் பண்ணலைன்னா நம்மளால தனியாக பண்ண முடியாது இல்லையா? அவங்க எல்லாரும் ஓகே, நீ உனக்கு இது ஓகேவா இருக்கு பண்ணுன்னா பண்ணு, அதனால நான் பண்ணுறேன்னா ஓகே சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
அதனால தான்
இந்த வேலையில உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கு?
ரிலாக்ஸாக இருக்கும். வீட்லயே இருந்து நம்ம இதுவாக இருக்கிறதுக்கு இங்கே வந்து பப்ளிக் குழந்தைங்க அது கஸ்டமர்லாம் வர்றதை பார்க்க டைம் போகிறதும் தெரியாது. ஓரளவுக்கு இதுவாக இருக்கும், நல்லா இருக்கும்.
Thamizh Talks நேயர்களுக்காக உங்களுடைய வாழ்வாதாரத்தை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிக்கா.
ம்.